வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் தங்கத்தோட விலையானது நான்காயிரம் நான்காயிரத்தி நானூறு அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே போல இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை கடுமையாக சரின்னு நம்ம சேனல்ல சொல்லியிருந்தோம். அதை மேலும் மேம்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையானது அமைஞ்சிருக்கு. இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து எண்பத்தி ரெண்டாயிரத்துல இருந்து எண்பத்தி நான்காயிரம் புள்ளிகள் வரைக்கும் அதிரடியாக உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை உயர்வுல குறிப்பாக டிஃபென்ஸ் செக்டார்ஸோட பங்குகள் வந்து சிறப்பான ஏற்றங்களை பெற்றுட்டு வருது. இந்த சிறப்பான ஏற்றங்களின் காரணமாகவே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் சரிஞ்சிட்டு இருந்தாலும் வெள்ளியில வந்து பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் கம்மியாகும், தங்கத்துல சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக இருக்கு. இதை பத்திலாம் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூத்தி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத் பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினோராயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை இருபத்தி நான்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நான்கா காணப்படுது. இந்த வாரத்தில் எப்படி இது குறைந்தபட்சமா ஒன்பதாயிரத்தி ஐநூறு கீழே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டா காணப்படுற விலை. இது பார்த்தீங்கன்னா நூறு கிராம் இன்னைக்கு ஒரே நாளில் நான்காயிரத்தி நானூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. மேற்கொண்டு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரத்தி ஐநூறு நான்காயிரத்தி அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில. அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் மேலும் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து நூத்தி அறுபது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்தும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில. இது இன்னைக்கு மட்டும் என்ன இருக்குன்னா நூறு கிராமுக்கு நான்காயிரம் விலை சரிஞ்சு காணப்படுறதில்ல. மேற்கொண்டு இதுல ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் நான்காயிரத்தி நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரில பார்த்தீங்கன்னா நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் எண்பத்தி ஆறு ரூபாயை கடந்தாலும் ஆச்சரியப்படுகிறது இருக்குல்ல அப்படின்னு வந்து அந்த ஏற்றத்தில் காணப்படுது. இதுவும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணம். இந்திய பங்குச்சந்தையானது எண்பத்தி ஓராயிரத்து அறுநூத்தி நாற்பது என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இன்று ஒரே நாளில் நானூத்தி ஐம்பது புள்ளிகள் ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றமும் இன்னொரு முக்கியமான காரணம் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது சரிவுக்கு. இது இன்று சரிந்தது மட்டுமல்லாமல் மேற்கொண்டு தொடர்ந்தும் கடுமையாகவும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகளை இது தொடர்ச்சியாகவும் மேற்கொண்டும் உருவாக்கி கொண்டுள்ளது என்பதே நிதர்சனமான உண்மை.